Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. சித்திரை மாதம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமானது தான். அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையெல்லாம் பெண் தெய்வங்களுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுதுங்க. எப்படி ஆடி மாதம் தை மாதம் எல்லாம் அம்மன் வழிபாட்டுக்கு உரியதோ அதே போல் சித்திரை மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதம் தாங்க. ஒவ்வொரு உயிரையும் படைப்பது பிரம்மாவாக இருந்தாலும் அந்த உயிரை பிரசவிக்கக்கூடிய தன்மை கொண்டவள் பெண். அதனால தாங்க பெண்களையும் பெண் தெய்வங்களையும் சிறப்பிக்கும் விதமாக நாம பல வழிபாட்டு முறைகளையும் பூஜைகளையும் வந்து செய்கிறோம். அத்தகைய விசேஷமான தன்மைகளை கொண்ட பெண் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை இந்த மாசத்துல நம்மளுடைய செல்வ வளங்களை பெருக்கிக் கொள்ள எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ எங்கிட்ட இருக்கிற மகாலட்சுமி தாயாருக்கு அழகாக அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக அவங்களுக்கு வந்து சிவப்பு நிற பூக்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். மல்லிகை இருந்தால் ரொம்ப விசேஷங்க. மல்லிகை கிடைக்கல, அதனால சிவப்பு நிற ரோஜா மலர்களை சூட்டி அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரெண்டு தீபம் நெய் தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒவ்வொரு தீபத்திலும் ரெண்டு ரெண்டு கல்கண்டு, கல்கண்டு வந்து சுக்கிர பகவானுக்கு ரொம்ப உரியது. ரெண்டு ரெண்டு கல்கண்டும் அதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதோட மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை மணிமாலை, அதோட வந்து தொண்ணூறு நாள் நான் வந்து தனதானியம் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக குங்கும அர்ச்சனை பண்ணுறதுக்காக அந்த காசை எடுத்து வச்சுருக்கிறேங்க வெள்ளி பவுலில். அடுத்தது வந்து நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதோட ஒரு கிளாஸ் பாலுங்க. அந்த பாலில் கொஞ்சம் ஏலக்காய் தட்டி நிறைய கல்கண்டு போட்டு நெய்வேத்தியமாக வச்சுருக்கேங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அன்னையின் வழிபாட்டுக்குரிய நாள். அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இன்றைய தினத்தில் நாம் அன்னையை வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நான் செய்கிற சித்தர்கள் சொன்ன தாந்திரிக வழிபாட்டு முறை. எதை மிஸ் பண்ணாலும் இதை நான் மிஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, தௌசண்ட் பர்சன்ட் வந்து இதுக்கு நல்ல பலனை எனக்கு தந்துட்டு இருக்குங்க. ஒரு சுத்தமான கண்ணாடி கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு மூணு கிராம்பு, அதோட வந்து வெட்டி வேர், நல்ல பிராண்டடாக இருக்கிற வெட்டி வேர் வாங்கி போட்டிங்கன்னா தண்ணி கம்மியாக கம்மியாக நல்ல ஒரு வாசம் இருக்குங்க. அதோட ஒரு ரூபா நாணயம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு லெமன், நல்ல நிலைமையில் இருக்கிற ஒரு லெமன். இதுதாங்க இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையான பொருள். இதெல்லாம் போடும்போது ஓம் எக்ஷாய கும், ஓம் எக்ஷாய கும், ஓம் எக்ஷாய கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு ஒரு அஞ்சு தரம் சொல்லிட்டு அதை நம்ம எடுத்து வச்சிடலாங்க. இப்போ எடுத்து வச்சுட்டேங்க. எப்பவும் போல் குங்கும அர்ச்சனை இது வந்து இன்றைக்கி செய்கிறது ரொம்ப விசேஷம். இதை தொடர்ந்து நான் சுக்கிர உரையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர உரையில் இந்த குங்கும அர்ச்சனை நான் பண்ணிக்கிட்டே வரேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில சித்திரை மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில ஒன்று குங்கும அர்ச்சனை பண்ணலாம், இல்லைனா அட்சதையில் வந்து அர்ச்சனை பண்ணலாங்க. அதாவது கொஞ்சம் பச்சரிசியில் மஞ்சள் கலந்து கொஞ்சம் நெய் விட்டு மஞ்சளாக கலந்து அர்ச்சதை தயார் பண்ணி அந்த அட்சதையில் வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாங்க. அடுத்து வந்து மல்லிகைப்பூ அர்ச்சனையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மல்லிகைப்பூ மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமானது. இந்த மூணில் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ, எது உங்களுக்கு கிடைக்குதோ அதில் வந்து இன்றைக்கி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடை நீங்கள் இன்னி இப்போ காலையிலேருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அர்ச்சனை செய்யும்போது மகாலட்சுமி தாயார் அஷ்டோத்திரத்தை சொல்லலாம். எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க ஓ மகாலட்சுமி நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையாவது அர்ச்சனை செய்யும்போது சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த அர்ச்சனையெல்லாம் செஞ்ச பிறகு நம்ம கற்பூர தீப ஆராதனை காட்டி வந்து பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த அர்ச்சனை உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாங்க. இருபத்தி ஏழு தரமோ நூற்றி எட்டு தரமோ உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு தரம் கூட பண்ணிக்கலாங்க. டைம் இல்லைன்னா ஒரு இருபத்தி ஏழு தரம் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சு நம்மளுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமியை நினச்சி பூஜை செய்யும்போது வேண்டிய வரங்களை எல்லாம் சுலபமாக பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வழிபாட்டை சுக்கிர ஓரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சுக்கிர ஓரை அப்படின்றது வெள்ளிக்கிழமை ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட்டு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த மூணு டைமில் உங்களுக்கு எந்த டைம் கிடைக்குதோ அந்த டைமில் செய்யலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, இந்த மூணு வேலையுமே உங்களுக்கு டைம் செட் ஆகலை அப்படின்னா எட்டு மணிக்குள்ளே ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு எட்டு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை வெளியே ஏதாவது வேலையாக இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு கம்ஃபர்ட்டான எந்த டைம் செட் ஆகுதோ அந்த டைமில் செஞ்சுக்கோங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லா சாமிக்கும் நான் படைச்சிட்டேங்க. அதோட ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம், பண வரவை தரக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் அப்படின்னா ஒரு மூணு பொருள் தாங்க தேவை. அதாவது பண வசியத்தை கொடுக்கக்கூடிய கருப்பு ஏலக்காய். ஒரு சிலர் கேட்குறாங்க இந்த கருப்பு ஏலக்காய் எங்கே கிடைக்குன்னு. எல்லா கடையிலுமே இந்த கருப்பு ஏலக்காய் கிடைக்குதுங்க. அடுத்து வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற சோம்பு கொஞ்சம், ஒரு ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம். இந்த மூணு பொருட்கள் தாங்க இதுக்கு தேவை. இது வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அதி அற்புதமான மூன்று பொருட்கள்ங்க. இதை வந்து நம்ம கட்டி வைக்கிறதுக்கு பச்சை கலர் துணி இருந்தால் ரொம்ப விசேஷம். பச்சை கலர் வந்து பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாத பட்சத்தில் மஞ்சள் கலர் துணி, அதுவும் மங்களத்தை தரக்கூடிய ஒரு கலர் தாங்க. அந்த இப்போ என்கிட்ட மஞ்சள் கலர் துணி தான் இருக்குது. அதில் வந்து மூணு ஏலக்காய், அந்த பச்சை கற்பூரம், அதோட சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு மகாலட்சுமியை மனசார வேண்டிக்கணுங்க. நம்மளுக்கு இருக்கிற பண பிரச்சனையெல்லாம் சரியாகணும், பண வசியமாகணும், நம்மளுடைய தேவைக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டு இதை வந்து உங்களுக்கு அப்படியே முடிச்சு போட முடியும் அப்படின்னா முடிச்சு போடுங்க. முடிச்சு போட முடியல அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் நூல்லையோ இல்லை பச்சை கலர் நூல்லையோ இல்லை பச்சை கலர் லப்பர் பேண்டு இப்படி எது உங்ககிட்ட இருக்கோ அதில் பொறு முடிச்சு போட்டுட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அதாவது நம்ம கையன்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது தான். அதை நம்ம கையில் வச்சு மகாலட்சுமி தாயாரை மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மகாலட்சுமி தாயார் பாதத்தில் இதை அப்படியே எடுத்துன்னு வச்சுருங்க. வச்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே இருக்கட்டுங்க. இப்போ காலையில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் சாயந்தரம் வரைக்கும் இருக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் மதியம் செய்கிறீங்க இல்லை நைட்டு தான் செய்ய போகிறீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல எத்துமே இதை வச்சிடலாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்குமே இது அப்படியே இருக்கட்டுங்க. ஏன்னா ஆறு மாதம் வரைக்குமே இதுக்கு வந்து வாசம் குறையாமல் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இந்த ஆறு மாதத்துக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நன்மை நடக்குங்க. நன்மை கண்டிப்பாக நடக்குங்க. அப்படி நடக்கிற பட்சத்தில் மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இந்த பூஜை செஞ்சு மறுபடியும் இந்த பொருட்களை வந்து மகாலட்சுமி பாதத்தில் வச்சு நீங்கள் துணியில் முடிஞ்சு பீரோவில் வச்சுக்கலாங்க. தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வரலாங்க. நீங்கள் ஒரு தரம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சதுன்னா ஆறு மாதம் கூட வேணாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தரம் கூட இதை செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சிலருக்கு வந்து கருப்பு ஏலக்காய் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு ஏலக்காய் கிடைச்சா ரொம்ப விசேஷம். கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பச்சை கலர் ஏலக்காயும் வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கடையிலுமே அந்த கருப்பு கலர் ஏலக்காய் கிடைக்குது. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்கல அப்படின்னும் போது இந்த பச்சை கலர் ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரம் சேர்த்து வைங்க. அதுவும் நல்ல பலனை தருங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.